ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஆர்கேஎஃப்ஐலேருந்து பல பிரம்மாண்ட அறிவிப்புகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தக் லைஃப் என்ன அமைதியாக இருக்குது, எந்த ஒரு அப்டேட்டும் இல்லைன்ட்டு வரிசையாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதை பற்றி என்ன அப்படிங்கிறதை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ பயங்கரம், அதாவது என்னடா இது இவ்வளோ ப்ரொமோஷன்ஸா அப்படின்ற மாதிரி மூக்கில் விரல வைக்கிற அளவுக்கு கமல் சார் அண்ட் R K F I உடைய பிளான் அப்படிங்கிறது எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஹிந்தி பெல்ட்லேயும் இந்த படம் ஆஃப்டர் நாயகன் வரதுனால மணிரத்னம் காம்பினேஷனில் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மீட்ரு ஒன்று இருக்குது ஹிந்தியில். அந்த மீட்ரு வந்து இப்போவே தக் லைஃபுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, ஒன்று ஒன்றா பார்க்கலாமா நியூஸு? ஸோ லைக்கு சப்ஸ்கிரைபு ரெண்டும் பண்ணிருங்க மறக்காமல் மக்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நரி வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், டொவினோ தோமஸ் அவர்கள், அப்புறம் வந்து அந்த படத்தோட இயக்குனர் வந்து அனுராஜ் மோக மனோகர். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து தீவிர Kamal Haasan அவர்களுடைய ரசிகர். சரியா, மலையாளத்தில் ரிலீஸ் ஆகுது. சேரன் சார்லாம் வந்து நடிச்சிருக்காரு இந்த படத்தில். ஸோ அவர் போலீஸ் சப்ஜெக்ட்னு வைங்களேன். அப்படிப்பட்ட ஒரு இம்பேக்டில் நீங்கள் யார் இன்ஸ்பிரேஷனாக கருதுறீங்கன்னு சொல்லிட்டு அவரும் வந்து இப்போது என்ன சொல்கிறது, ஒரு மாஸ் ஹீரோ மாதிரி வந்துட்டார் டொவினோ தாமஸ் அவர்களும். அவர்கிட்ட கேட்குறப்ப அவர் வந்து Kamal Haasan அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைக்கேல் மதன காமராஜன் படம்லாம் வந்து எப்படி பண்ணார் அப்படிங்கிறதே தெரில. யாருன்னே எந்த கேரக்டர்னே மக்கள் வந்து நாலு கேரக்டர் அப்படிங்கிறப்ப அந்த நாலு கேரக்டருக்கும் விதவிதமான மேனரிசம் கொடுத்து அதை அந்த டைமில் கொண்டு வந்தார். நான்லாம் சன் டிவி பார்க்கும் பொழுது டக்குன்னு வந்து ஹே அன்பேஷியம் வந்து போடுவாங்க. ஸோ அன்பேஷியம் படம் பார்க்குறப்ப அது எப்பயுமே நான் கேடிவியில் போடும் பொழுது உட்காந்து பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒவ்வொரு படத்துலையும் ஒர்க் வந்து இப்படி பண்ணுறாரு, நிஜமாவே he is very great அப்படின்ற மாதிரி டொவினோ தாமஸ் அவர்களும் அனுராஜ் மனோகர் இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸுக்கு வரும் பொழுது கமல் சாரை பற்றி தான் பேசுகிறார்கள். ஸோ மலையாளத்தில் நம்ம எத்தனை பேர் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெலுங்குல நானி பேசுகிறாரு, அப்புறம் வரிசையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கன்னடத்தில் சிவராஜ் சிவகுமார் வந்து பேசுகிறாரு. தெலுங்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் இருக்காங்க. ஸோ எல்லா இடங்களிலும் கமல் சாரோட இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So Kamal sir at its best அப்படிங்கிறது தான். சரி, நீங்கள் இப்போ சமூக வலைதளங்களில் பார்க்குறீங்கல்ல, ரீசெண்டாக டேரக்டர்ஸ் வந்து டீ கோட் பண்ணுறாங்க. யாரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கமல் சாரோடைய படங்களும் அது எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்றத மட்டும்தான் டீ கோட் பண்ணுறாங்களே தவிர இவருக்கு போட்டியாளராக கருதப்பட்ட ரஜினி அவர்களுடைய படத்தை ஒருத்தன் கூட எட்டி பார்க்கல. இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள், இந்த இடத்துல இது பண்ணியிருக்காரு, ஏன்னா எதுவுமே கிடையாது, சும்மா நார்மல் மசாலா படம் தான். மிஸ்கின் சொன்ன மாதிரி இருபது படம் ஒரே படம் மாதிரி இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அந்த ஒரு இம்பாக்ட் தான் ரஜினி அவர்கள் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனால் கமல் சார் அவர்கள் எவ்வளோ தூரம் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காருங்கிறது இதன் மூலமாகவே தெரியுது. அடுத்து சினிமோட்டோகிராஃபர் ரவி கே சந்திரன் அவர்கள் மருதநாயகம் பற்றி பேசியிருக்காரு. அதாவது மருதநாயகம்லாம் அந்த டைமில் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இப்போ ஈக்குவலன் டு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாடியேட்டருக்கும் பிரேவ் ஹார்ட் அப்படின்ற படம் வந்துச்சுல, அந்த ரெண்டு படங்களுக்கும் ஈக்குவலாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு எஃபர்ட் வந்து போட்டிருந்தாரு. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா தக் லைஃப் மியூசிக் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு டீசர் பார்க்கும் பொழுது இந்த சிம்புலாம் அப்படி இருந்துச்சு அப்படி எடுத்துகிட்டு வர்றாரு தெரியுமா ஒரு இதில், அதாவது செகண்ட் டீசர் கமல் சார் வந்து ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டை வந்து விண்வெளி நாயகான்னு எலிவேட் ஆகும்ல, மொதல் வந்து டீசர் கட் பண்ணி போடும் பொழுது அந்த விண்வெளி நாயகா இல்லவே இல்லையா, ஜஸ்ட் பிளண்ட்டாக கொடுத்துருக்காரு ரஹ்மான். அதை பார்த்துட்டு சரி ஓகே பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கடுத்து ரிலீஸ் ஆகும் பொழுது நம்ம மேஜிக் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு ஏஆர் ரஹ்மான். ஸோ அந்த அளவுக்கு தக் லைஃப்பில் சரக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து ஹேராம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரவி கே சந்திரன் அவர்களே கூப்பிட்டாங்களாம். அப்போ ஸ்கிரிப்ட்லாம் படித்து பார்த்து தலை சுற்றிருச்சான் அவருக்கு. ஐயோ அவருக்கு உடம்பு சரியில்லை வேறு ஹாஸ்பிட்டலில், இந்த ஸ்கிரிப்ட்லாம் பண்ணோம்னா அவ்வளோதான் திருப்பி படுத்துருவோம்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிம்பிளாக நான் ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டு கொண்டேன் கண்டு கொண்டு எடுத்துட்டாராம். ஏன்னா கமல் சார்கிட்ட போனாலே வாஸ்டான சப்ஜெக்ட், பயங்கரமாக ஒர்க் இருக்கும், அவர் உடல்நிலை சரியானால அந்த முடிவு எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்புறம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. அஞ்சு அசிஸ்டன்ட் அவர் கூட இருந்த எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துட்டாராம் கமல் சார் தான். அது மட்டும் இல்லாமல் யாராவது புது அசிஸ்டன்ட் இருந்தாலும் கேட்பாராம், இருந்தால் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு ரவி கே சந்திரன் மேலே அவ்வளவு தூரம் நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரவி கே சந்திரன் தான் சா ஜானு வர்கீஸ் அவர்கள், அப்புறம் வந்து நம்ம ரவிவர்மன் அவர்கள் எல்லாமே வந்து ரவி கே சந்திரன் அவர்களுடைய அசிஸ்டன்ட் தான். ஸோ கமல் சார் எல்லாத்தையுமே வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அது ஒன்று. அடுத்து சிங்கர் அனூப் சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய பெஸ்ட்டை கொண்டு வந்து இளையராஜா தான் அப்படின்றார். இளையராஜா அவர்கள் எத்தனையோ பாடல்களை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் Kamal Haasan அவர்கள் கூட ஒர்க் பண்ணும் பொழுது அந்த பாடெல்லாம் வந்து வேறு யாராலையும் பாட முடியாது, அந்த அளவுக்கு தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு இந்த மார்கோ மார்கோ சாங்காக இருக்கட்டும், இல்லை வந்து நிறைய சாங் சொன்னார். அதெல்லாம் வந்து இளையராஜா அவர்கள் கமல் சாருக்கு கொடுத்ததோட வேறு யாருக்குமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சிங்கரே சொன்னது பயங்கர உற்சாகமாக இருக்குது. அடுத்து நாற்பத்தி மூணு வருடம் ஆஃப் சனம் தேரே கசம், கமல் சாருடைய முதல் பாலிவுட் திரைப்படம், பதினாலு மே நைன்டீன் எயிட்டி டூ இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. பேன் இண்டியன் ஃபிலிம்மு. படத்தை பார்த்து அந்த ஹிட்டுக்கு அமிதாப் பச்சன்லேருந்து எல்லாத்துக்கும் வயித்தை கலக்கிடுச்சு. ஐயோ என்னடா அது, உன்னை சும்மா விட்டோம்னா நம்மளை போட்டு பொறி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜே காருக்குள்ள ஏறும்போது செருப்பு எடுத்து அடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரே கடுப்பாயிட்டாரே, போடா பிச்சைக்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டார். அதுக்கடுத்து படம் பண்ணுறது கிடையாது. அப்பப்போ வந்துட்டு பண்ண, ஆனால் அங்கே போனாலும் அந்த படம் அடுத்தடுத்து வந்த படங்கள் கூட கேக் துஜே கிளியே கூட அடிமா சக்க போடு போட்டுச்சு, மிரண்டிருப்பாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து பொள்ளாச்சி கேஸு, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ லேட்டான ஒரு தீர்ப்பு தான், பட் இருந்தாலும் அட்லீஸ்ட் கிடச்சிதே. ஏன்னா நிறைய பேர் காசை கொடுத்து வெளியே வர்ற அளவுக்கு பண வசதி படைத்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் இது வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது தான் கமல் சார் அவர்கள் ட்வீட்டும் வந்து போட்டிருக்காரு. அடுத்து Kamal Haasan அவர்கள் அமரன் படப்பிடிப்பின் பொழுது காஷ்மீரில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு. உடனே எல்லாம் கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை சார், ஃப்ளைட்டுக்கு பயங்கரமாக செலவாகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை எல்லாம் பார்த்துக்கலாம், மொத காசோட அவங்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம், வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வர சொல்லிட்டு அதுக்கடுத்து இங்கே வந்திருக்காங்க. இதை பற்றி சிவகார்த்திகேயன் சொல்லியிருப்பார், இப்படிப்பட்ட ப்ரொடியூசர் நான் பார்த்ததே இல்லை அப்படின்ட்டு. ஸோ அந்த லெவலுக்கு கமல் சாரோடைய ஒரு ஒர்க்கு டுவர்ட்ஸ் சினிமா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பேபி அஞ்சு அவர்கள் உதிரி பூக்கள் கேளடி கண்மணி படத்தில் நடித்தவர்கள் மீண்டும் கோகிலா அப்படின்ற படத்தில் நம்ம Kamal Haasan அவர்கள் இவங்க நடிக்க வைக்கிறதுக்காக பயங்கரமாக சாக்லேட்ஸ்லாம் வாங்கி கொடு கொடுப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்ரீதேவி அவர்கள் ஒரு பக்கம் வாங்கிட்டு வருவாங்களாம், இவர் ஒரு பக்கம் வாங்கிட்டு வருவாராம். ஏம்மா நீ நடிச்சு கொடுத்தா போதுமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து நானும் வந்து சாக்லேட்ஸ் வருதுன்றதுக்காகவே, ஏன்னா அவங்க சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்ல அதுக்காக அப்படி பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. லேட்டஸ்ட்டாக அந்த ஒரு இதில் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இன்னைக்கு பார்த்திபன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் ஹேராம் படத்தை பற்றி பேசியிருக்காரு. அதாவது ஹேராம் நம்ம ராதிகா இருக்காங்கல்ல, சரத்குமார் அவர்கள், ராதிகா சார், அவங்க தான் வந்து ஹேராம் படத்தை பார்த்துட்டு நான் ரைட்ஸ் கொடுங்கன்னு சொல்லி Kamal Haasan அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. இல்லைன்ட்டாராம் கமல் சார், அதை நான் ஓன் ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா படம் பார்க்குறப்போ ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது, கண்டிப்பாக இது வந்து பந்தயம் அடிக்கும்னு சொல்லிட்டு ராதிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கே பார்த்துட்டு ஏன்னா அந்த மனுஷன் அந்த டைமில் இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்திபன் அவர்களே வியந்து போயிட்டார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ ராதிகா அந்த டைமில் கமல் சார் கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, அதற்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக அவர் அவருடைய தயாரிப்பு, ஸோ எதுவும் கஷ்டம் வேணாம் அப்படின்றதுக்காக அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்க முடியுது. So that is good. அடுத்து பேரல் லெவலில் தக் லைஃபுக்கான அப்டேட் வந்துடுத்து. ட்ரெய்லர் மே பதினேழாம் தேதி சாட்டர்டே வருது. எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? சும்மா பறக்க விட்றோம். சரி, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி ட்ரெய்லர் மே இருபது, மலையாளம் இருபத்தொன்று, தெலுங்கு இருபத்தி ரெண்டு, ஆடியோ மே இருபத்தி நாலு. என்னையா சொல்கிற? இருபத்தி மூணு சிட்னியில் இருப்பாங்கன்றா? ஆமாம், சிட்னியில் முடிச்சுட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து அடுத்தே ஃப்ளைட்டு கிளம்பி இங்கே வந்து ஈவினிங் திருப்பி இருபத்தி நாலாம் தேதி சாய்ராம் காலேஜில். சரியா? ஸோ கண்டிப்பாக சந்திப்போம். இருபத்தி நாலு நான் வந்து கண்டிப்பாக வருவேன். ஸோ ஈவெண்ட் அடுத்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் டெல்லியில் இருபத்தாறாம் தேதி மே, பெங்களூரில் மே இருபத்தாறு, திருவனந்தபுரத்தில் மே இருபத்தெட்டு, விசாகப்பட்டினத்தில் மே இருபத்தொம்போது, மலேசியாவில் முப்பத்தொன்று, துபாயில் ஜூன் ஒன்று. ஸோ ஆக மொத்தம் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். தக் லைஃப் அசால்ட் பண்ணுறோம். ஓகேவா? Good bye.